செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பேரத்தை தொடங்கிய திருமாவளவன், பேந்த பேந்த முழித்த திமுக, பச்சை பொய் சொல்லும் திருமாவளவன். ஏம்பா திமுக கூட்டணியில திருமாவளவன் இருக்கிறாரு, அவர் திமுக இடத்துல பேரத்தை பேசுறது என்ன தப்பு? இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது, அடுத்த மார்ச்சுக்கெல்லாம் தேர்தல் தேதியை அறிவிச்சிடுவாங்க. திமுக கூட்டணியில 15 கட்சிகள் இருக்கிறது. ஒரு கட்சி இடத்துல 15 நாளாவது வந்து திமுக அமைக்கின்ற குழுவானது பேசணும். எந்த தொகுதி, எவ்வளவு தொகுதி, வேட்பாளர் யாரு, அவருடைய வெற்றி வாய்ப்பு எவ்வளவு இருக்குது, எவ்வளவு செலவு பண்ணுவாரு, சொந்த பந்தங்கள் எவ்வளவு, கட்சிக்காரர்கிட்ட எவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்கிறது, கூட்டணி கிட்ட எவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்குது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அலசி ஆராய வேண்டியது இருக்குது. திமுக அமைக்கின்ற குழு மட்டுமே வந்து வேட்பாளர் யார் என்பதை முடிவு செய்வது கிடையாது. திமுகவுக்கு வியூகம் வகுக்கிறவங்க 3-4 பேர் இருக்கிறாங்க. அவங்க வேற வேட்பாளர் இவங்களா, இவங்களுடைய பின்புலம் என்ன அப்படின்னு ஆராய வேண்டியதாக இருக்குது. அதனால ஒரு கட்சி இடத்துல திமுக அமைக்கின்ற குழு பேச ஆரம்பிச்சா குறைந்தது 20 நாளாவது ஆகும். அதற்கு பிறகுதான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த முடிவை தான் கொண்டு போய் நம்ம முதல்வர்கிட்ட தெரிவிப்பாங்க. அப்புறம் தான் முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி உடன்பாடில் கையெழுத்து போடுவார். ஸோ திமுக கூட்டணியில் 15 கட்சி இருக்குதுன்னா கமலஹாசன் உள்பட அவங்ககிட்ட பேசி முடிப்பதற்கு 300 நாள் ஆகும். ஏற்கனவே 2025 3 மாதம் போயிடுச்சு. இன்னும் இருப்பது என்னவோ 9 மாதங்கள் மட்டும்தான். இந்த 9 மாதத்துக்குள்ள இந்த 15 கட்சிக்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வரணும். அதனால முதலாள களத்தில் இறங்கிய திருமாவளவன் அவர்கள் பேரத்தை தொடங்கி இருக்கின்றார். இது என்ன தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. நாம பேரத்தை தொடங்கினாரு திருமாவளவன் அப்படின்னு தான் சொன்னோம். ஆனா திமுக இடத்துல பேரத்தை தொடங்கினான்னு நாம எப்ப சொன்னோம்? அதனால பச்சை பொய் சொல்லும் திருமாவளவன் என்ற அந்த விஷயத்தும் சேர்த்தே பார்த்தாதான் திருமாவளவன் அவர்கள் நகர்த்துகின்ற காய் என்ன, திருமாவளவன் யார் என்பது முழுமையாக நமக்கு தெரியும். முதல்ல திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநாடு போட்டாரு. பட்டியலின சமூக மக்களுடைய அரசியல் அதிகாரங்களும் வேலை வாய்ப்புல முன்னுரிமையும் பதவி உயர்வுல இடஒதுக்கீடும் கேட்டு ஒரு மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டில் அவர் என்ன பேசினார் என்ற விஷயத்தையும் நான் சொல்ல போறேன். அதற்கு முன்பாக அவர் அளித்திருக்கின்ற பேட்டியை பார்த்துட்டு வந்துருங்க. டோட்டலாக பார்த்தா தான் திருமாவளவன் அவர்கள் பேரத்தை எப்படி தொடங்கியிருக்கான்றது தெரியும், யார் யாருக்கிட்டலாம் பேரம் பேசுறாரு அப்படின்ட்டு நமக்கு தெரியும்.
உங்களுடைய கருத்து என்னன்னா, 4 எம்எல்ஏக்கள் 2 எம்பிக்கள் இருக்கிறாங்க, ஆனாலும் கொடியேற்ற முடியலன்னு சொல்றீங்க. திமுக கூட்டணியில் இருக்கிறவர்களுக்கே இந்த ஒரு நிலை அப்படின்னா மற்ற கட்சிகளுக்கு என்ன நிலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
மற்ற கட்சிகளுக்கு என்ன நிலை எனக்கு தெரியாது. எங்க நிலையை நாங்க சொல்றோம். அரசினுடைய கவனத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக அதை சொல்றோம்.
இல்ல, கூட்டணியிலிருந்து இந்த நிலை மாறல.
கூட்டணியில இருந்தா என்ன, கூட்டணியில இருக்கிறதுனால தான் சொல்றோம். கூட்டணியில இருக்கிறதுனால தான் சொல்றோம்.
பேரத்தை திரும்ப தொடங்கிட்டாரான்னு ஒரு கேள்வி எழுது.
எப்படி
கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டாரான்னு கேட்கிறாங்க.
அதெல்லாம் அது யூகமான கேள்வி. அந்த மாதிரி எந்த முயற்சி நாங்கள் எடுக்கல. தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுவோம். மற்ற நேரங்களில் மக்கள் பிரச்சனைகளை பற்றி தான் நாங்கள் பேசுவோம், போராடுவோம்.
அதனால முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதெல்லாம் வந்து கூட்டணி பேரம்னு சொன்னா எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? தேர்தல் நெருக்கத்தில் தான் அதெல்லாம் செய்வோம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லுவார். நாம இதை ஒன்றை வச்சு முடிவு பண்ண முடியாது. 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, 2 எம்பிக்கள் இருக்கிறாங்க, எங்களால் இன்னும் ஊரில் கொடியேற்ற முடியலை. நாம் சிறுபான்மையிற்கு எதிராக, பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக ஏகப்பட்ட கொடுமைகள் நடக்கிறது. அந்த கொடுமைகளை ஒடுக்குவதற்கு சட்டங்களை வாங்கிட்டோம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. ஆனால் அந்த சட்டத்தை அமுல்படுத்துவதில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறது. சட்டம் வந்து விட்டாலும் நடைமுறையில் இன்னும் சனாதன சட்டம் தான் இருக்கிறது. அதனால தான் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அதனால தான் கொடியேற்ற முடியலை. நாம் எங்கேயாவது போய் விருப்பப்பட்ட இடத்துல கொடியேற்றுறோம்னா குடுகுடுன்னு ஓடி வந்து காவல்துறையினர் ஏம்பா அனுமதி வாங்கினியா அப்படின்னு சட்டம் பேசுவான். அதனால் சனாதனத்தை எதிர்த்து நாம் போராட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியில் இருந்தாலும் கொடியேற்ற முடியலையே அப்படின்னு ஆதங்கப்பட்ட விஷயத்தை வச்சுக்கிட்டே நாம திமுக இடத்துல பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல வரல. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் இணைந்ததிலிருந்து, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதே பல்லவி தான் பாடிட்டு இருக்கின்றார். அதனால இது புதிய பல்லவி கிடையாது. ஆனால் திருமாவளவன் திமுக இடத்துல எப்படி பேரத்தை தொடங்கியிருக்கார் தெரியுமா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடங்கியிருக்கிற மாதிரியே திருமாவளவன் அவர்களும் தொடங்கியிருக்கின்றார். அன்புமணி ராமதாஸ் என்ன பேரத்தை தொடங்கியிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பேரத்தை தொடங்கலை, ஆனால் முதல்வர் இடத்துல ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. என்ன கோரிக்கைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடுக்கு தரவுகளை எடுத்து கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்து வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு சாதி வாரியான புள்ளி விவரங்கள் எடுக்கணும். தமிழ்நாட்டில் எந்தெந்த சமூகம் எவ்வளோ இருக்கிறது, பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க, கல்வியில் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றார்கள், இப்படி எல்லா தரவுகளையும் கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்தோம்னா வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடானது உறுதியாகும். அதனால் சாதி வாரியான தரவுகள் எடுக்க சொல்லி நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல்வருக்கு கோரிக்கையும் நெருக்கடியும் கொடுத்துட்டு இருக்கார். அதே மாதிரி தான் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே ஒரு விஷயத்தை அரங்கேற்ற வேண்டும் என்று நெருக்கடி தருகின்றார். இதற்கு முன்பெல்லாம் இப்படி ஒரு நெருக்கடியை தந்தது கிடையாது. என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, பதவி உயர்வில் தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வேண்டும், நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு காலத்தில் நாமெல்லாம் தனியார் மயமாக்கின்ற பொழுது பயங்கரமாக எதிர்த்து போராடணும். ஆனால் கடைசியில் தனியார் மயத்தை மாநில அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கங்களும் உள்ளே கொண்டு வந்து நுழைத்து விட்டதுனால நாம் இப்போது அரசு துறை வேலைக்கு போகிறது குதிரை கொம்பாக இருக்குது. அதனால் இப்போ தனியார் துறையிலும் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும். அதே மாதிரி அரசு துறையில் நாங்கள் வேலைக்கு போயிடுறோம் இடஒதுக்கீடு மூலமாக, ஆனால் பதவி உயர்வில் எங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது கிடையாது. அதனால் பதவி உயர்விலும் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கூட்டத்தொடரிலே திருமாவளவன் அவர்கள் முதல்வருக்கு நெருக்கடி கொடுக்கிறாரு. ரெண்டு விஷயங்களை அரங்கேற்ற சொல்லி, ஒன்று பதவி உயர்வில் இடஒதுக்கீடுக்கான சட்டம், இரண்டாவது தனியார் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு. இதை ரெண்டுத்தையும் சட்டமாக ஏற்றி இந்த கூட்டத்தொடரிலே நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. இதெல்லாம் பேரத்தை அதிகரிப்பது இல்லையா? விஜய் ரெடியாக இருக்கார், அதிமுக ரெடியாக இருக்குது. என்ன சொல்கிற? இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கணும். அன்புமணி ராமதாஸாவது வந்து உங்கள் ஆட்சி முடியறதுக்குள்ளாவது எப்படியாவது சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக இப்போ நடக்க போகிற கூட்டத்தொடர்லேயே இது கொண்டு வரணும். ஏன்னா அடுத்த கூட்டத்தொடரானது ஒரு முழுமையான கூட்டத்தொடராக இருக்காது. அதுக்கு அடுத்து வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது பல திட்டங்களுக்கு போதுமான நிதியெலாம் ஒதுக்க முடியாது. தேர்தல் முடிந்து புதிய அரசாங்கம் வருகின்ற வரைக்கும் அரசாங்கத்தை ரன் பண்ணுறதுக்கு தேவையான நிதி ஒப்புதல் பெறுவதற்காக ஒரு இடைக்கால பட்ஜெட் மட்டும்தான் தாக்கல் பண்ணுவாங்க அடுத்தது திமுக அரசாங்கம். அதனால் இந்த கூட்டத்தொடர் தான் பெரிய கூட்டத்தொடர், முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணக்கூடிய கூட்டத்தொடர். அதனால் இந்த கூட்டத்தொடரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தனியார் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, இரண்டாவது பதவி உயர்வில் இடஒதுக்கீடு, இது ரெண்டும் கொண்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் திமுக இடத்துல இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா நாங்கள் இருப்போம், இல்லை என்றால் வேற இடம் ரெடியாக இருக்குது அப்படின்றத திருமாவளவன் அவர்கள் இப்போது முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் உங்ககிட்ட கூட்டணியில் இருந்து படாத பாடுபட்டுட்டோம். ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், வேங்கைவயல் பிரச்சனை, ஆம்ஸ்ட்ராங் கொலை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கூட கொடியை திமுக காரனே வந்து புடுங்கி எறிந்து போடுறான். ரெண்டாவது, விசிகா ஒரு சுவத்தில் போய் பேர் எழுதுனா அது திமுகவுக்கு ஒப்பந்தமாக இருக்கக்கூடிய செவரு, இந்த செவத்தில் நீ வந்து எழுதுறியா போடா அப்படின்னு சொல்லிவிட்டு விசிகாவினரை திமுகவினரை அடித்து துரத்துறான். இதெல்லாம் கூட பொறுத்துக்கிட்டோம். ஆனால் எங்களுக்கு இடஒதுக்கீடு சட்டம் வேண்டும், அதை செஞ்சினா கூட்டணியில் இருப்போம். திமுக கிட்ட இருந்து என்னத்தை சாதித்த அப்படின்னு என் மக்கள் கேட்பான், இதை செஞ்சு கொடு நான் இருக்கிறேன் அப்படின்னு பேரத்தை வேற மாதிரி பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இன்னொரு விதமாகவும் தொடங்கியிருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள் பேரம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை எங்கள் தலைவரை 25 தொகுதிகள் கேட்க சொல்லுவோம் அப்படின்னு வன்னியரசு அவர்கள் நேற்றுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கின்றார். அப்போது போன மாதிரி 9 தொகுதி, 7 தொகுதி, 8 தொகுதியெல்லாம் கொடுக்கக்கூடாது, 25 தொகுதி கொடுக்கணும். அப்படின்னா பாமகவுக்கு இணையான தொகுதிகள் எங்களுக்கு தரணும் அப்படின்னு வன்னியரசு அவர்கள் வந்து திமுகவுக்கு டிமாண்ட் வைக்கிறாரு. திருமாவளவன் வந்து ஒத்துக்கணுமா அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்டியலின சமூக மக்களுக்கு இயற்றப்பட்டிருக்கக்கூடிய சட்டம், அந்த சட்டத்தினால் என்ன பயன், அது மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்பு உறுதி சட்டமெல்லாம் திமுக சரியாக நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்குதா அப்படின்ற ஒரு ஆலோசனை. அதையெல்லாம் தாண்டி தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு எவ்வளோ புறக்கணிப்புகள் இருக்கிறது. நீங்கள் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, அதுக்கப்புறம் வந்து மகாராஷ்டிரா, இந்த மாதிரி தமிழ்நாட்டை விட்டு வேறு மாநிலத்துக்கு போனோம்னு வச்சுங்களேன், பட்டியலினத்தை சாராதவங்களே வந்து அம்பேத்கர் படத்தை பாக்கெட்டில் வச்சு சுற்றுறாங்களாம். அதே மாதிரி ஒவ்வொரு அலுவலகத்திலையும் அம்பேத்கர் படம் இருக்குமா. ஆனால் தமிழ்நாட்டில் எஸ்சிக்கள் மட்டும்தான் அம்பேத்கர் படம் வச்சுருப்பாங்க. எஸ்சிக்கள் எங்கே வேலை பார்க்குறாங்களோ அங்கே மட்டும்தான் அம்பேத்கர் சிலையும் ஃபோட்டோ இருக்கும் அப்படின்ற நிலை இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி நடந்தும் நமக்கு ஏற்படுகின்ற அவலங்கள். இதெல்லாம் எப்படி நீக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடே போட்டார்னு வச்சுங்களேன். அந்த மாநாட்டில் பேசுகிறாரு, நம்மளுக்கு எவ்வளோ புறக்கணிப்பு இருக்குது, இந்த புறக்கணிப்பெல்லாம் நாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்னா நாம் இன்னும் பெரிதாக அரசியல் அதிகாரம் பெற வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போ இருக்கின்ற 4 சட்டமன்ற உறுப்பினரை விட இன்றைக்கி இருக்கக்கூடிய 2 எம்பிக்களை விட கூடுதலான சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாம் வெல்ல வேண்டும் அப்படின்னு திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கின்றார். அதனால் வன்னியரசு அவர்கள் 22லிருந்து 25 தொகுதிகள் எங்களுக்கு தரணும் அப்படின்னு வந்து வன்னியரசு அவர்கள் சொல்கிறார். அதோடு நிறுத்திக்கிட்டா கூட பரவாயில்லை. நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தார். என்ன நெருக்கடி கொடுத்தாரு? தபார், ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவங்க ஒரு துணை முதலமைச்சர் ஆக முடியுமா? ஆக முடியாது. அப்படின்னா ஏன் கூட்டணி ஆட்சி அமையக்கூடாது தமிழகத்தில்? பெரிய கட்சி என்று சொல்கிறவங்க தனித்து நிற்கிறாங்களா? இல்லையே. எங்கள் வாக்குகளை வாங்கிக்கிட்டு அவங்க வெற்றி பெற்று விட்டு எங்களை டீலில் விட்டுறாங்க. அதனால் அடுத்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொன்னார். அதையே தான் இப்போ வன்னியரசு அவர்கள் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக எங்கள் திருமாவளவன் அவர்கள் முதல்வர் ஆகுவார், அதற்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருந்தாலும் திமுகவை கலக்கமடைகின்ற அளவுக்கு அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் வரைக்கும் திங்க் பண்ணுறாங்க. அப்படின்னா கூட்டணி ஆட்சியை மறைமுகமாக கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, அதிக தொகுதிகளை இப்போதே டிமாண்டாக வைக்கிறாங்க. ஆஃபர் ஆனது எங்களுக்கு நிறைய இருக்குதா தம்பியே, அதனால் எங்களுக்கு அதிகமாக கொடு என்றும் சொல்கிறாங்க. அதை திருமாவளவன் அவர்கள் மறைமுகமாக நாம் நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாம் பெற வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். ஸோ மொத்தத்தில் திமுக இடத்துல தவர் எனக்கு இவ்வளோ கொடு, இல்லைன்னா எனக்கு விஜய் இருக்கிறார், நான் யாரை வேண்டுமானாலும் விமர்சிப்பேன், ஆனால் ஒருபோதும் சரி விஜய் விமர்சிக்க மாட்டேன். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து எனக்கான பிளாட்ஃபார்மை, விசிகாவுடைய பிளாட்ஃபார்மை தாவேக்கால உருவாக்கி கொண்டிருக்கின்றார். ஸோ நான் அங்கே போனேன்னா துணை முதலமைச்சராக கூட ஆவேன், இல்லையா அமைச்சராக கூட ஆவேன். அதனால் விசிகாவுக்கு தாவேக்காவில் கிடைக்கின்ற மதிப்பு மரியாதை இல்லை அதிமுகவில் கிடைக்கின்ற மதிப்பு மரியாதை இங்கே கிடைக்கணும், முடியுமா அப்படின்னு வந்து திமுக இடத்துல பேசுகிறார். இதெல்லாம் சும்மானா திமுகவை மிரட்டல, ஏற்கனவே பேரத்தை தவெக இடத்துலையும் சரி அதிமுக இடத்துலையும் சரி ஏற்கனவே பேசிட்டார். அதனால தான் திமுக இடத்துல தைரியமாக கோரிக்கை வைக்கிறார்.
இத்தனை நாளும் இந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாது திருமாவளவன் அவர்கள். ஆனால் இப்பொழுது மறைமுகமாக இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இது வேணும் அப்படின்னு சொல்கிறார். நீண்ட நாளாக திருமாவளவனுடைய கோரிக்கை ஒன்று இருக்கிறது. வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை விசாரிப்பதற்கான தனி காவல்துறை பிரிவையே உருவாக்க வேண்டும், கண்காணிக்கணும். உளவுத்துறை இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு துறையை எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு பிரிவை உருவாக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் அதையெல்லாம் இப்போது டிமாண்டாக வைக்கல, இடஒதுக்கீடை டிமாண்டாக வைக்கிறார். பட்டியலின மக்களுக்கு நிரந்தர ஒரு தீர்வு அது. அந்த மக்களை இதெல்லாம் சொன்னால் தான் சமாதானப்படுத்த முடியும். திமுக கூட்டணியில் 2019 என்னைக்கு வரைக்கும் தொடர்ற நம்மளுக்கு என்னடா கிடைச்சது? அதிகாரங்கள் கிடைக்கல, அதிக தொகுதிகள் கிடைக்கல, அமைச்சராகலை, துணை முதலமைச்சராகலை, முதலமைச்சராகலை, இடஒதுக்கீடும் கிடைக்கல, கொடியும் ஏற்ற முடியல. அப்புறம் என்னத்துக்கு திமுக கூட? இல்லை வேங்கவயல் பிரச்சனையை தீர்த்துட்டாங்களா? நம்ம ஆள்களே குற்றவாளின்னு சொல்லிட்டாங்களே. அதனால் திமுக வேண்டாம் அப்படின்னு எங்கள் ஆளுங்க போர்க்கொடி உயர்த்துவதற்கு முன்பாக இடஒதுக்கீடை உறுதிப்படுத்து அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சிருப்பார். இந்த டிமாண்டு நிறைவேற்றலைன்னு வச்சுங்களேன், தவெக மற்றும் அதிமுக கிட்ட ஏற்கனவே பேசிட்டாரு, அதை மறைக்கிறாரு. அதுக்காக பச்சை பொய் சொல்லும் திருமாவளவன் என்று நான் சொல்லலைங்க, வேற ஒரு விஷயத்துக்காக சொன்னேன். என்னென்னா, திருமாவளவன் அவர்கள் அப்படியே போகின்ற போக்கில் ஒன்று போட்டு போகிறார். தமிழ்நாட்டில் மட்டும் 3 மொழி கொள்கை, ஆனால் மற்ற மாநிலத்தில் 3 மொழி கொள்கை இருக்கிறதா? இல்லை எங்கேயாவது வட மாநிலங்களில் தமிழ் படிப்பாங்களா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார். ஆனால் அண்ணாமலை சொன்னார், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அப்புறம் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒரிசா, ஹரியானா, இங்கெல்லாம் ராஜஸ்தான் விட்டுமா, ராஜஸ்தான் இங்கெல்லாம் தமிழ் வந்து 3வது மொழி. அண்ணாமலை சொன்னது வெறுமனே 3 ஸ்டேட்டு தான் சொன்னார். 9வது 10வதுக்கு வட மாநிலங்களில் தமிழ் மொழி 3வது மொழியாக இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இதை திருமாவளவன் கேட்கல போல இருக்குது. ஆனால் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, பச்சையாக வந்து இந்தி தாய்மொழியாக கொண்டவனுக்கு ஒரே மொழி மட்டும்தான், அவனுக்கு இங்கிலீஷ் மட்டும் பற்றிக்கிட்டா போதும். ஆனால் நமக்கு மட்டும் 3வது மொழி. இந்திலே பாடத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, இந்தியும் கற்றுக்குவான். ஆனால் அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாம் வந்து இந்தியும் கற்றுக்கணும், தமிழும் கற்றுக்கணும், இங்கிலீஷும் கற்றுக்கணும். அப்புறம் இங்கிலீஷில் பாடம் நடத்துவாங்க, அதையும் புரிஞ்சுக்கணும். அதனால் தமிழ்நாட்டு மக்களை மத்திய பாஜக அரசாங்கமானது அடிமையாக்க பார்க்குது, மொழியை திணிக்க பார்க்குது. வேறு எங்கேயாவது தமிழ் கற்றுக்குறாங்களா? தமிழ் 3வது மொழியாக இருக்குதா? எங்களுக்கு மட்டும் ஏன் 3வது மொழி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக இந்தியாவில் பல மாநிலங்களில் தமிழ் 3வது மொழியாக இருக்குது. அதுக்கு மோடி அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கின்றார். உலகம் முழுவதும் தமிழுக்கென்று ஒரு இருக்கை, அதேமாதிரி திருக்குறளை மொழிபெயர்ப்பது, வள்ளுவர் பெயரில் இருக்கை, வள்ளுவருக்கு சிலை, பாரதியார் பெயரில் பல பல்கலைக்கழகங்களில் இருக்கை, பாரதியாருடைய பிறந்த நாளை வந்து பார்த்திங்கன்னா தேசிய மொழி தினமாக இப்படி தமிழுக்காக ஏகப்பட்ட விஷயத்தை மோடி அவர்கள் வந்து இந்தியா முழுவதும் கொண்டு போகின்ற போது எங்கேயாவது தமிழ் மூன்றாவது மொழியாக கற்றுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றும் விதமாக பச்சை பொய் சொல்கிறார். மொத்தத்தில் திமுக எப்படி மோடி அவர்களை எதிரியாக காட்டி வெற்றி பெற வேண்டும் நினைக்குதோ அதே மாதிரி மொழி விஷயத்திலும் மோடி அவர்களை எதிரியாக காட்டி வெற்றி பெற வேண்டும் என்று பச்சை பொய் சொல்லிட்டு இருக்கிறார். ஏற்கனவே 2019, 2021, 2024 மோடி எதிர்ப்பை வலிமையாக கட்டமைத்ததுனால வெற்றி பெற்ற திமுக கூட்டணி மீண்டும் மொழி விஷயத்தில், பாடங்கள் விஷயத்தில் பச்சை பொய் சொல்லி வெற்றி பெறலாம் என்று நினைக்குது. ஆனால் நிச்சயமாக அது நிறைவேறாது என்பது என்னுடைய எண்ணங்கள். உங்கள் கருத்துங்க. நன்றி நண்பர்கள்.